இங்கே திருச்செங்கோடு சைட்டில் சம்போட பாட்டம் ஸ்லாப்புக்கு கம்பி கட்டி வச்சுருக்கோங்க. இந்த கம்பி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டபுள் லேயரில் வரும். நமக்கு வந்து பாட்டம் ராடும் சரி டாப் ராடும் சரி ரெண்டுமே 10ல் வரும். டிஸ்ட்ரிபியூஷனும் 10 mmல தான் கொடுத்துருக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் சைடில் வந்து நம்ம ஹான்ச் ராடு கொடுத்துருக்கோம். ஸோ ஆல் ரவுண்டு வந்து நமக்கு ஹான்ச் ராடு வந்துடும். ஏன்னா வந்து சாயில் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், வாட்டர் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். அதனால தான் வந்து நம்ம இந்த ஹான்ச் ராடெலாம் கொடுத்துருக்கோம். பாட்டம் இப்போ நம்ம 9 இன்ச்சு கொடுக்கறதுக்கு அது காரணம் வந்து பார்த்திங்கன்னா பாட்டம்லேயும் நமக்கு சாயில் ப்ரெஷர் வாட்டர் ப்ரெஷர்லாம் இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆப்செட் வச்சுருக்கோம் பாருங்கள். இதில் வந்து நமக்கு பிரிக் ஒர்க் வந்துடும். கான்கிரீட் திக்னஸ் 5 இன்ச்சு வரும். மொத்தம் 9 இன்ச்சுங்க. இதில் கொடுத்துருக்க வால் ராட்லாம் வந்து நமக்கு 12 mm ராடு 6 இன்ச்சு ஸ்பேஸிங்கில் வரும். ஆல்டர்னேட்டாக கொடுத்துருக்கோங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆல்டர்னேட் தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது 3 அடி வித்தியாசம் இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோர் லெவலுக்கு மேலே வந்துடுது. டெப்த்து ஜாஸ்தியாக வரும் நமக்கு. அதனால் இந்த மாதிரி பிளான் பண்ணி கட்டி கொடுத்தோங்க. ஹான்ச் ராடு பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம டேப்பராக கொடுத்துருக்கோம் இல்லையா? இதுதான் வந்து நமக்கு ஹான்ச் ராடு.